மிதிலை ராஜசபையில் அரியசனத்தில் அமர்ந்திருந்தார் மாமன்னர் ஜனகர் அவர் அருகே வீட்டிருந்தால் மகாராணி சுனயனா அயோத்தியில் இருந்து தூதுவன் கொண்டு வந்திருந்த செய்தி ஓலையை பிரித்து செய்தியை வாசித்த ஜனகர் ஒன்றும் பேசாமல் அந்த ஓலையை அப்படியே தன் மனைவியிடம் கொடுத்தார் ஜனகர் ராஜரிஷி அந்த செய்தி அவர் முகத்தில் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை ஓலையை வாங்கி வாசித்த சனயா தேவியின் இருந்து சரசரவென கண்ணீர் அருவியென விழத் தொடங்கியது அவள் வாழ்வில் அடுத்தடுத்து எத்தனை எத்தனை துயரங்களை தாங்கிக் கொண்டிருந்தால் அவள் பட்டாபிஷேகம் முடிந்து தன் மகள் சீதை பட்டத்து ராணியாக பொறுப்பேற்ற போது அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தாள் ஆனால் சிறிது காலத்திலேயே ஏதோ ஒரு துணி சொன்ன அபபாவத்தால் சீதை காட்டுக்கு அனுப்பப்பட்டபோது போது அவள் மாலாத அடைத்தாள் சில ஆண்டுகளுக்கு பிறகு லவ குசன் என்ற இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுத்து அவர்களை வளர்த்து சிறுவர்களாக தன் நாயகன் ராமனிடம் ஒப்படைத்த சீதை அயோத்தி வராமல் காட்டுக்குள்ளேயே மண்ணுக்குள் புதைந்து மறைந்தார் சீதை மறைந்த துயரம் அவளின் வளர்ப்பு தாய் சுனையனாவை மிகவும் பாதித்தது லட்சுமணன் சிறிது காலத்திற்கு முன் சரையு நதியில் இறங்கி சித்தி அடைந்தான் லட்சுமணனை பிரிந்த தன் மகள் ஊர்மிலையின் நிலையை எண்ணி எண்ணி சுனையனா அளவற்ற துக்கமடைந்தான் இதெல்லாம் முடிந்ததே இனியாவது சற்று நிம்மதியாக இருக்கலாம் என்றார் இதோ இப்போது அயோத்தியிலிருந்து வந்திருக்கிறது மிக கடுமையான செய்தியை தாங்கிய ஓலை ராமனும் பரதனும் சத்ரூகனனும் சரயூ நதியில் இறங்கி சித்தியடையப் போகிறார்கள் சீதை காலமானதும் தன் மகனை போன்ற ராமனை அடிக்கடி போய் பார்த்து ஆறுதல் அடைவாள் சனயனா இனி அது நடக்காது அவளது மூன்று புதல்விகளான மாண்டவி ஒருமலை சுருதகீர்த்தி மூவரும் கணவரை இழந்தவர்களாகத்தான் இனி பாக வேண்டும் ராமனும் பரதனும் சத்ருகனனும் சித்தியடையும் நாளில் நாமும் அயோத்தியில் இருப்பதுதான் நல்லது கணவரை இழந்து நம் புதல்விகள் உணர்ச்சி வசப்பட்டு அழுவார்கள் அவர்களுக்கு நேரில் சென்று அந்த சந்தர்ப்பத்தில் கூட இருந்து ஆறுதல் கூற வேண்டியது நம் கடமை என உணர்ச்சியற்ற குரலில் முகத்தில் சாந்தி தகுவ சொன்னார் ஜனகர் தன் கணவர் ஜனகர் எதற்கும் எப்போதும் பதற்றப்பட மாட்டார் என்பதை சனயனா அறிவாள் ஒரு பெருமூச்சோடு அரியாசனத்தை விட்டு விழுந்த அவள் தேரை பூட்டச் சொல்லுங்கள் நாம் அயோத்திக்கு செல்வோம் என புறப்பட்டாள் அவர்கள் இருவரையும் ஏற்றிச் சென்ற தேர் மதிலையிலிருந்து உருண்டோடி அயோத்தி மாநகரை வந்தடைந்தது அயோத்தி வீதிகளில் மக்கள் இல்லாததால் வெறிச்சென்று தென்பட்டனர் மக்கள் எல்லாம் சரையு நதிக்கரைக்கு சென்றிருக்க வேண்டும் தேரை சரையு நதிக்கரைக்கு விடச் சொன்னார் ஜனகர் தேரோட்டி சாட்டையை சொடுக்கியதும் குதிரைகள் பறந்தன நதிக்கரைக்கு போகும் வழியெங்கும் மக்கள் வெள்ளம் ராமனும் பரதனும் சத்ருகனனும் சரையு நதியில் அதன் கரையில் தங்கள் மாமனார் மாமியாரின் வரவுக்காக காத்திருந்தார்கள் மூவர் முகத்திலும் தங்கள் சித்தி அடைய முடிவெடுத்துள்ளதை பற்றி எந்த சலனமும் இல்லை அவர்கள் மரியாதை நிமித்தம் தங்கள் மாமனார் ஜனகரை வணங்கினார்கள் பின்னர் சுனயனாவிடம் ஆசி பெற்று அவர்கள் மெல்ல நடந்தார்கள் பரதன் சத்ருகணன் இருவரும் மாண்டவியிடமும் சுதுருகீர்த்தியுடனும் விடை பெற்று கொண்டார்கள் மக்கள் வியப்போடும் கலவரத்தோடும் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த நிகழ்ச்சி நடந்தது அவர்கள் மூவரும் ஒன்றாக சரையு நதியின் பெருகிய வெள்ளத்தில் இறங்கி அதன் ஓட்டத்தோடு சேர்ந்து வெள்ளத்திலேயே மெல்ல மெல்ல நடக்கலானார்கள் சிறிது நேரத்தில் வெள்ளம் அவர்கள் தலைக்கு மேல் ஓடத் தொடங்கியது தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டதை உணர்ந்த மக்கள் ராமா ராமா என கோஷம் எழுப்பினார்கள் ஊர்மிலை மாண்டவி சுருதகீர்த்தி மூவர்களிடமிருந்தும் பெரிய விம்மல்கள் வெடித்தெகுந்தன அவர்கள் தங்கள் தாயை கட்டிக்கொண்டார்கள் தாய் சுனயனா அவர்கள் மூவரின் தோள்களையும் தட்டி தன்னால் இயன்ற அளவு அமைதிப்படுத்த முயன்றாள் அவள் வேகலிலிருந்து கண்ணீர் இடைவிடாமல் வகிய தொடங்கியது ஆனால் ஜனகர் முகத்தில் எந்த சலனமும் இல்லை ஊர்மிலை வியப்போடு தன் தந்தையிடம் பேச ஆரம்பித்தாள் ராமர் நம்பை விட்டு நிரந்தரமாய் பிரிந்து விட்டாரே இனி நாம் அறத்தின் திரு உருவமாக விளங்கிய அந்த அற்புதமான மனிதரை பார்க்கவே இயலாத உங்களுக்கு வருத்தமாக இல்லையா ஜனகர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்முறுவல் இழையோடியது சுனையா ஜனகர் என்ன பதில் சொல்லப் போகிறார் என எதிர்பார்த்து காத்திருந்தார் அவர் தரும் பதிலின் மூலம் தன் மனதில் ஒரு ஆறுதல் கிட்டாதா என அவர் ஏங்கினார் மாண்டவி ஸ்ருகர்த்தி இருவரும் விழிகளைத் தொடைத்து கொண்டு தங்கள் தந்தை சொல்ல போகும் பதில்களுக்காக அவர் முகத்தையே கூர்மையாக பார்த்தவாறு இருந்தார்கள் பொதுமக்கள் கூட ஜனகரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் எங்கும் அமைதி நிலவியது ஜனகர் சாந்தம் தழுவும் முகத்துடன் இனிய குரலில் பரிவு பொங்க பேச ஆரம்பித்தார் மனித உடல் என்பது உரை ஆன்மா என்பது அந்த உரையில் இருக்கும் வாழ் உடலுக்கு தான் அழிவுண்டே தவிர ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது உடல் பயன்படாத நிலை தோற்றுமானால் இறை சக்தி உடல் என்ற உரையிலிருந்து தன் கையில் வைத்துக் கொள்கிறது அவ்வளவுதான் வாழ்க்கை அனித்தியமானதுதான் பிறக்கும் போதே இறப்பும் உறுதி செய்யப்பட்டு விடுகிறது எந்த நாள் என்பது வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம் ஆனால் எல்லோரும் ஒரு நாள் இறக்கப்போவது உறுதி இதை என் மாப்பிள்ளைகள் உணர்ந்து இந்த பிறவியில் நிறைவடைந்து விட்டார்கள் தங்கள் வந்த கடமை முடிந்து விட்டதை உணர்ந்து கொண்டு விட்டார்கள் அதனாலேயே தாங்கள் விரும்பி சித்தி அடைந்து விட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு மரணம் என்பது இல்லை ஏனென்றால் என் மாப்பிள்ளைகள் நால்வரும் என் வளர்ப்பு மகள் சீதையையும் தெய்வ வடிவங்களிலே என்ற பரம ரகசியத்தை நான் முன்பே அறிவேன் அவர்கள் மண்ணுலகில் மானிடர்களாக வசிக்கும் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த எனக்கு உரிமை வழங்கப்படவில்லை இப்போது அவர்கள் விண்ணுலகம் சென்றுவிட்டதால் நான் அதை பகிரங்கப்படுத்தலாம் என்று கூறினார் சனயனா வியப்போடு கேட்டான் அப்படியானால் நம் மாப்பிள்ளைகள் தெய்வங்களா என் செல்ல வளர்ப்பு மகள் சீதை தெய்வம்தானே என்று கேட்டான் அதற்கு ஜனகர் ஆமாம் ஒன்றை யோசி அவர்கள் தெய்வங்களாய் இல்லாவிட்டால் இத்தனை துன்பங்களை எப்படி சாந்தமாக தாங்கியிருக்க முடியும் மானிடர்கள் அறநெறியில் வாழ வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டவே திருமால் இவ்விதம் அவதாரம் எடுத்தார் அவதார நோக்கமும் காலமும் பூர்த்தியடைந்து விட்டதால் தெய்வங்கள் விண்ணுலகிற்கு சென்று விட்டன ஆனால் மண்ணிலும் அவர்கள் சக்தி நிரந்தரமாய் குடியிருக்கும் அவர்களை பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறும் இனி அவர்களுக்கு ஊர்கள் தோறும் ஆலயங்கள் எகும் அந்த ஆலயங்களில் உள்ள விக்கிரகங்களில் அவர்களின் அருள் சக்தி குடிக்கொள்ளும் என்றார் அதற்கு சொன்னையனா இதெல்லாம் உண்மைதானா இதற்கு உங்களால் சாட்சி காட்ட முடியுமா என்று கேட்டார் ராமன் திருவலுளால் உங்களுக்கு ராமனையே நேரில் காண்பிக்கிறேன் எல்லோரும் அண்ணாந்து ஆகாயத்தை பாருங்கள் என்று ஜனகர் ஒரு கட்டளை போல் கூறினார் பிரம்மிப்போடு அனைவரும் அண்ணாந்து வானத்தை பார்த்தார்கள் வானில் சடாரென மேகங்கள் விளங்கி ராமபிரானும் சீதாதேவியும் லக்ஷ்மணனும் பரத சத்ருகன்களும் வளம் கரம் உயர்த்தி அனைவருக்கும் ஆசி கூறினார்கள் எல்லோரும் அவர்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் போதே விந்தையான பல சம்பவங்கள் நிகழ்ந்தன லட்சுமணன் உடல் ஒரு கணத்தில் ஆதிசேஷனாக மாறியது ராமன் திருமாலாய் மாறி அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டான் மறுகணம் பரத சத்ருகணர்கள் சங்கு சக்கரமாக மாறி திருமாலின் கரங்களில் பொருந்தி கொண்டார்கள் ஜனகரின் வளர்ப்பு மகளான சீதை இப்போது லட்சுமி தேவியாக மாறி திருமாலின் பாதங்களை பிரியாயமாய் பிரித்து கொள்ளத் தொடங்கினார் மெல்ல மெல்ல அந்த காட்சி மறைந்தது மேகங்கள் மீண்டும் வைகுண்டத்திற்கு திரையிட்டன ராமரை கண்ட மக்கள் அனைவரும் அளவற்ற மகிழ்ச்சியோடு ஜெய் ஸ்ரீராம் என உரத்து முயக்கினார்கள் அந்த முயக்கம் அந்த பிரதேசம் எங்கும் நிறைந்தது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் அனைவரின் குரல்களிலும் அந்த முழக்கங்கள் ஒன்றாக இணைந்தன ஜனகரின் மனைவி சயனாதேவி புதல்விகள் மாண்டவி ஊர்மிலை சுருதகீர்த்தி அனைவரின் மனங்களும் இன்னதென்று அறியாத சாந்தியிலும் நிறைவிலும் ஆய்ந்தன அவர்கள் இந்த அற்புத காட்சியை தங்களுக்கு தரிசனம் செய்துவித்த ஜனகரை நோக்கி கரம் கூப்பி வணங்கினார்கள் ராஜரிஷி ஜனகரின் மனம் ராமா ராமா என ஓயாமல் ஸ்ரீ ராமபிரியானை தியானம் செய்யத் தொடங்கியது இந்த அற்புதமான கதையிலிருந்து நமக்கு தெரிந்தது என்னவென்றால் மனிதனாக பிறந்த அனைவரும் ஒரு நாள் நிச்சயம் இறந்தே ஆக வேண்டும் அந்த இறப்பிற்குள் அவர்கள் இன்பம் துன்பம் பாவங்கள் கர்மாக்கள் அனைத்தையும் அனுபவித்து ஆகதான் வேண்டும் பிறகு அவர்கள் சித்தி நிலையம் அடைந்து எம்பெருமானையோ அல்லது என்ன என்ன தெய்வங்களை அடைவார்கள் நன்றி வணக்கம் இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க